அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது அப்படி என்று சொல்லுவார்கள். ரொம்ப அற்புதமான நாள் புதன்கிழமை அமைஞ்சதுங்கிறது ஒரு முக்கியமான நாள். வேற அந்த நாளுக்கு என்ன முக்கியம் அப்படின்னு சொன்னால் துவாதசி நாள், ஐப்பசி வளர்பிறை துவாதசி. மூன்றாவதாக துளசி விவாகம். இந்த பெருமாளுக்கு உரிய நாள் புதன்கிழமை. பெருமாளுக்கு உரிய பத்திரம் எதுன்னு சொன்னால் அந்த துளசி. துளசி மாடம் ஒரு வீட்டில் இருந்தாலே கெட்ட சக்திகள் எதுவும் அந்த வீட்டில் வராது அப்படின்னுட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. துளசிக்கு பிருந்தைன்னுட்டு பேர். அந்த துளசி அடர்ந்த ஒரு காட்டில் தான் கண்ணன் எப்படி இருப்பான் என்று சொன்னால் அந்த துளசி செடிக்கிட்ட தான் எப்பயுமே இருப்பானா. ஒன்று பசுமாட்டுக்கிட்ட இருப்பான், இல்லை துளசி செடிக்கிட்டே இருப்பான். இந்த துளசியினுடைய காட்டுக்கு பிருந்தாவனம் அப்படின்னுட்டு பேர். பிருந்தாவனம்னா துளசி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம்தான் பிருந்தாவனம். அதனால தான் ஆண்டாள் பாடுக்கும்போது கண்ணனை நான் எல்லா இடங்கள்லையும் தேடினேன், கடைசியில் பிருந்தாவனத்தே கண்டோமே, விருந்தாவனம் பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பெயர்லேயே வடக்கில் ஒரு திவிதேசம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அந்த நாளிலே நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடத்துக்கு ஒரு திருக்கல்யாணம் பண்ணலாம். திருக்கல்யாணம்னா ரொம்ப செலவாயிடும் அப்படின்லாம் நினைக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் புஷ்பம், ஒரு சில பழங்கள், ஒரு நிவேதனம், ஏதாவது ஒரு இனிப்பு நிவேதனம், முடிஞ்ச சின்னதாக 2 மாலை, அப்புறம் மங்கள பொருள்கள், மஞ்சள், குங்குமம், வளையல், கண்ணாடி, சீப்பு, இப்படி இருக்குது இல்லையா இந்த மஞ்சள், இதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு 2-3 தட்டில் இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம அந்த நல்ல முறையில் அந்த துளசி மாடத்தை சுத்தப்படுத்தி முன்னாடி கோலம் போட்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சு இந்த புஷ்பங்களெல்லாம் அந்த துளசி அலங்கரித்து, இந்த துளசி மாடத்தையும் இந்த துளசி செடியையும் அலங்கரித்து அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை நம்ம செய்யணும். ஒரு சம்மந்தப்பட்ட சாஸ்திரிகளை கூப்பிட்டு வந்து முறையாக கல்யாண மந்திரங்கள் ஓதி மேளதாளத்தோடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப செலவு வரக்கூடியது. அது ஒரு 50-60 பேர் சேர்ந்து கூட்டாக ஒரு இடத்துல செய்யலாம், அப்படி நடக்கிறதும் உண்டு. ஆனால் நம்முடைய வீட்டிலேயே நம்ம சாதாரண மஞ்சள் கயிறு வச்சுக்கிட்டு, அதாவது மஞ்சளில் சுற்றின மஞ்சள் கயிறு, அந்த மஞ்சள் கயிறு வச்சுக்கிட்டு சின்னதாக மங்கள பொருள்கள் நம்ம பின்னாடி அதை எடுத்து பூஜையில் வச்ச பொருளை நம்மளே எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். அந்த பொருள்களை வைத்து ஒரு 2-3 கனி வகைகள், ஒரு 4 வாழைப்பழம், ஒரு சின்ன ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு, இந்த மாதிரி ஒரு பகை வச்சு ஒரு வஸ்திரம் முடிஞ்சால் அந்த புடவையெல்லாம் வைக்கலாம். வஸ்திரத்தை வச்சு நம்ம படைச்சி திருமாங்கல்ய தாரணம் பண்ணி புஷ்பாஞ்சலியில் சில அர்ச்சனைகளெல்லாம் பண்ணி ஒன்றுமே இல்லாட்டி போனாலும் ஓம் துளசியை நமகா அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை மட்டும் 108 முறை சொல்லி நம்ம தூபதீபங்களெல்லாம் காண்பித்து அந்த துளசி விவாகத்தை நம்மளே பண்ணுறது கூட சிறப்பு தான். பக்கத்தில் எதிர் வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் நீங்கள் வரவழைத்து கொள்ளலாம். காரணம் என்ன அற்புதமான விஷயம் என்று சொன்னால், இந்த துளசி என்பது அதாவது ஒப்பிலியப்பன் கோயிலுன்னுட்டு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து இந்த துளசி நினச்சதான் எல்லாரும் உன்னுடைய திருவடியில் தான் இந்த துளசியை போடுறாங்க. உன்னுடைய முழுக்க தேகம் முழுக்க நான் அலங்கரிக்க வேண்டும், உன்னுடைய ஸ்பரிசம் வேண்டும் என்னவொடனே நீ போய் ஒப்பிலியப்பன் கோயிலில் வந்து, அதாவது ஒப்பிலியப்பன் கோயில் இருக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு பிருந்தாவனம்னுட்டு பேர். அந்த இடத்துல போயிட்டு நீ ஒரு அவதாரம் பண்ணு, உன்னுடைய மடியிலே மகாலட்சுமி அவதாரம், பூமாதேவி அவதாரம் பண்ணுவாள். அந்த பூமாதேவியை நான் கரம் பிடிப்பேன், அதிலிருந்து உனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் என்னவுடனே அப்படியே அந்த இடத்துல அவ அவதரித்தாள். அங்கே பார்த்தீங்கன்னா எப்பயுமே துளசிக்கு தான் மதிப்பு. ஒப்பிலியப்பன் துளசி மாலையில் தான் அவர் எப்பயுமே இருப்பார். காரணம் துளசிக்கு கொடுத்த மதிப்பு. மார்பில் மட்டும்தான் மகாலட்சுமி வச்சுக்கிட்டார். ஆனால் தலையில், தன்னுடைய தோளில், தன்னுடைய திருவடியில், தன்னுடைய கைகளில் எல்லா இடத்துலையும் துளசியை அவர் வச்சிருக்கிறார். பல இடங்களை பார்த்தீங்கன்னா சால கிராமத்துக்கும் நெல்லி மரக்கிளைக்கும் வச்சு இந்த திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. இந்த துளசி மாடத்தை அலங்கரித்து புடவை கிடவெல்லாம் வச்சு அந்த மங்கள பொருள்களை எல்லாம் வச்சு செய்வாங்க. அது அவரவர்களுடைய விருப்பம். இந்த துளசி பூஜையை ரொம்ப சிம்பிளாக நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு கோலத்தை போட்டு ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சு கொஞ்சம் மங்கள பொருள்கள், ஒரு 4-5 பழம், வெத்தலை பாக்கு, ஒரு சின்ன நிவேதனம், ஏதாவது ஒரு சக்கரை பொங்கலோ ஏதாவது ஒரு நிவேதனம், இவைகளை மட்டும் வைத்து ஒரு மஞ்சள் சுத்தின ஒரு மஞ்சள் கெட்டி மஞ்சள் இருக்குது இல்லையா, அது சுத்தின ஒரு கயிறு, அந்த மஞ்சள் கயிறை வந்து நம்ம அந்த துளசி செடிக்கு கட்டி திருக்கல்யாணம் பண்ணலாம். வஸ்திரங்களெல்லாம் சமர்ப்பித்து, புடவை இருந்தால் புடவை சமர்ப்பணம் பண்ணிவிட்டு திரும்ப அந்த புடவையை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். துளசியே நமக்கு தந்த பிரசாதமாக உபயோகப்படுத்தலாம். இவ்வளவுதான் இதில். அப்படி சொல்லுகின்ற பொழுது ஒரு சின்ன மந்திரம், நம துளசி கல்யாணி நமோ விஷ்ணு பிரியே சுபே நமோ மோட்ச பிரதே தேவி சம்பத் பிரதாயிகே அப்படிங்கிற அந்த துளசியினுடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் இந்த துளசி கல்யாணத்தை நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி புஷ்பாஞ்சலி பண்ணுகின்ற பொழுது அந்த புஷ்பங்களை எடுத்து உங்களுடைய கையாலே அந்த துளசி செடிக்கு அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ பிருந்தாதேவ்யை நமகா, விஸ்வபூஜிதாயை நமகா, விஷ்ணு பிரியாயை நமகா, தேவமூலிகாயை நமகா, கிருஷ்ணப்பிரியாயை நமகா, சௌபாக்கிய நிலையாயை நமகா, விஷ்ணுகேசின்யை நமகா, புஷ்பசாராயை நமகா, நந்தவனநாயகாயை நமகா, விஸ்வபாவனாயை நமகா, தானப்பிரதாயின்யை நமகா, யாகபூஜிதாயை நமகா, மகாலட்சுமி வாசத்சாயை நமகா, சகலமாடகலா அலங்காரியை நமகா, துளசி தேவியை நமகா அப்படின்னு சொல்லி நீங்கள் அர்ச்சனைகள் யதாசக்தி பண்ணி, ஒன்றுமே இல்லாட்டி போனால் இவ்வளோ மந்திரம் எப்படிங்க சொல்கிறதுனா, ஓம் துளசி தேவியை நமகா, ஓம் விஷ்ணு பிரியாயை நமகா. இந்த ரெண்டு மந்திரங்களாவது சொல்லி அர்ச்சனைகள் திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணி அர்ச்சனையை பண்ணி மாடத்தை வலம் வந்து அதுக்கப்புறம் தூப தீபங்களெல்லாம் காமிச்சு ஆரத்தி எடுத்து அதற்கு பிறகு இந்த மங்கள பொருள்களை எல்லாம் அங்கே வந்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அளித்து அந்த நிவேதனத்தை எல்லா பக்தர்களுக்கும் அளித்து நீங்களும் அதை உண்டு இந்த துளசி தேவியினுடைய அருளை பெறலாம். வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே இதுக்கு ரொம்ப செலவாகும், இதுக்கு ஐயர் எங்கே தேடுறது, இங்கே அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்க, முடிஞ்சால் எதிர் வீடு பக்கத்தில் இருக்கிறவங்க, இவங்களை மட்டும் வரவழைச்சிக்கிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் முடிச்சிடலாம். நீங்கள் அந்த மஞ்சள் கயிறை எடுத்து ஒரு தாலியாக நீங்கள் அங்கே சமர்ப்பணம் பண்ணுறீங்க துளசி தேவிக்கு. ஒரு மானசீக பூஜை தான் இது. இதுக்கு மந்திரங்களெல்லாம் தெரிஞ்சால் சொல்லலாம், இல்லை தெரிஞ்சவங்களை வச்சுக்கிட்ட நடத்தலாம். ஒன்றுமே இல்லாட்டி போனால் ஓம் துளசி தேவியை நமகா, ஓம் மகாவிஷ்ணு பிரியாயை நமகா அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் பண்ணலாம் இல்லையா? அப்படி பண்ணினோம்னா நமக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் புதன்கிழமை. இந்த புதன்கிழமையை மிக எளிமையாக, அப்படி இல்லையா யாராவது துளசி கல்யாணம் பண்ணுறாங்களா, அங்கே போய் உங்களுடைய கைங்கரியத்தை பண்ணி ஏதோ புஷ்பமோ இல்லை மங்கள பொருள்களோ அங்கே வாங்கி கொடுத்து அதில் அன்வயம் பண்ணி அதில் நீங்கள் ஈடுபட்டு அங்கே நடக்கக்கூடிய கல்யாணத்தை பார்த்து அங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுவும் நீங்கள் முழுமையாக கலந்துக்கிட்ட மாதிரி தான் அர்த்தம். அதை சொல்வதற்குத்தான் இந்த பதிவு.